Hello friends, welcome back to my channel. Next பார்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? நம்மளோட தாராவும் சூரஜும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சூரஜ் வந்து ரொம்பவே க்ளோஸாக கிட்ட நெருங்கி வந்து பேசிக்கிட்டு இருப்பான். அந்த நேரத்தில் கரெக்டாக வந்து நம்ம சாம்ராட்டும் என்ட்ரி ஆயிருப்பான். அந்த நேரத்தில் ரவிங்கிற மாதிரி வேகமாக அவன் கூப்பிடுவான். உடனே வந்து நம்ம சூரஜும் வந்து அவன் முன்னாடி போய் நின்றுவான். நல்ல வேளை இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததை அவன் பார்க்கல. அதோட வந்து சரி ஆஃபீஸ்க்கு நான் போகிறேன் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கூட்டிகிட்டு போயிடுவான். அதோட ரெண்டு பேரும் காரில் வந்து போயிடுவாங்க. சூரஜ் வந்து போகும்போதே நம்ம தாராவை பார்த்துக்கிட்டே போவான். இவளுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்கும். இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவ யோசிச்சுட்டு இருக்கும்போது காஜல் வந்து என்ன பண்ணுவா, அண்ணி வாங்க, உங்களை வந்து அம்மா கூப்பிடுறாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறா. உள்ளாக்க போறா. போனவொடனே மாமியாக்காரி ரெண்டு கையில தட்டு வச்சிருக்கா. ஒரு கையில வந்து ப்ளீச்சிங் பவுடர், இன்னொன்று கையில வந்து களிமண், ரெண்டுத்தையும் வச்சிருக்கா. இதை பார்த்து நம்ம தாராக்கு ஒண்ணுமே புரியல. அத்தை என்னாச்சு, எதுக்கு இது ரெண்டத்தையும் வச்சிருக்கீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்க, இதெல்லாம் வந்து உனக்கு தான், உனக்கு தாண்டி பூசி விட போறேன், வந்து உட்காரு அப்படின்னு சொல்ல இவளுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் நான் என்ன பண்ணேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு கேட்க, நீ என்ன பண்ணியா, வந்து உட்காருடி அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் ரூல்ஸை பற்றி, இந்த வீட்டில் எப்படிலாம் இருக்கணும், அதுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று என்னன்னா என் புள்ள பேசும்போது அவனுக்கு வந்து எதிர்த்து பேசினேன், அதுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தேன். இன்னைக்கு வந்து நீ என்ன பண்ண ஞாபகம் இல்லையா அவனுக்கு? என் பையனுக்கு வந்து ஒரு பாடி கார்டு தேவை அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல பையன் அந்த ரவின்னு சொல்லிட்டு அவன் வந்து இவனுக்கு வந்ததுக்கு நீ என்ன சொன்ன, இவனை பார்த்தா சரியில்லை, இவன்லாம் வந்து பாடி கார்டாக வேணாம் அப்படி இப்படின்னு சொல்ற, உனக்கெல்லாம் வந்து மனசாட்சியே இல்லையா, உன் புருஷன் வந்து நல்லா இருக்கணும்னு உனக்கு அக்கறையே இல்லையா, அவன் எப்படி போகணும் எக்கேடு கெட்டு போகணும் அதானே உனக்கு, அந்த பையன் நல்லவனா இருக்கான், பார்க்குற எங்க எல்லாருக்கும் அவன் வந்து இவனுக்கு பாடி கார்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு எங்களுக்கெல்லாம் தோணுது, அது ஏண்டி உனக்கு தோணலை? அப்போ என் மகன் வந்து சாகணும்னு நீ நினைக்கிற அதானே, இதுக்கான தண்டனை உனக்கு கிடைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவளும் சொல்றா, அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லாமே சாம்ராட்டோட நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு இவ சொல்ல வரா. எங்கே தான் அந்த மாமியார்காரிங்க மருமக பேச்சை கேட்க போகிறாளுங்க. உடனே அவளை உட்கார வச்சு கையை ஃபுல்லாக அந்த களிமண்ணை வந்து காஜலை வச்சு தடவை சொல்கிறா. இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுதுகிட்டே இருக்கா. தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, என்னை விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு கை மூஞ்சின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் அப்படியே களிமண்ணை தூக்கி தடவி விட்டுடுறாளுங்க. இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே எங்கள் சாம்ராட்டையும் சூரஜையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு கடைக்கு தான் போயிருப்பாங்க. உடனே சூரஜ் வந்து சொல்கிறான் ஒரு கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு ரோட்டு கடைக்கு தான் போகிறான். அது என்ன கடைனா பார்ட்டிக்கெலாம் வந்து சில திங்ஸ்லாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி திங்ஸ் தான் அங்கே இருக்குது. அங்கே ஒரு ஸ்டார் வந்து இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்கே அப்படின்னு இவன் பார்த்துட்டு இருக்கும்போதே சூரஜ் சொல்கிறான், சார் இந்த ஸ்டார் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது, I think நீங்கள் எதுக்கு வாங்குறீங்கன்னு தெரில, I think ஏதாவது பார்ட்டிக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக இதை வாங்குங்க, உங்கள் மனைவிக்கு ரொம்பவே பிடிக்கும், நம்புங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவனுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, என்னடா அது இவன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு சாம்ராட் பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா தாரா வந்து இவளோட எக்ஸ் லவர் தானே, ஸோ தாராக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம சூரஜுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, அதனால அவன் சொல்லியிருப்பான். உடனே இவனுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே அதை வாங்கி அப்படியே வந்து எதை பற்றியுமே யோசிக்காம எரிச்சிடுறான். எரிச்சு கீழே போட்டுடுறான். இதை பார்த்து சூரஜுக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா அது, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தான், பைத்தியம் மாதிரி பண்ணுறானே அப்படின்னு வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அந்த கடைக்காரன் கத்துறான், சார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடங்காரன் மூஞ்சில பணத்தை தூக்கி வீசிட்டு அவன் பாட்டு போயிடுறான். இதை பார்த்த சூரஜுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்புறம் அந்த நெருப்பை பார்க்க பார்க்க இவனுக்கு ரொம்பவே வந்து பதட்டமாகுது. ஏன்னா அவன் வந்து இறந்து போகும்போது நெருப்பால தான் இறந்து போயிருப்பான். யாரும் ரெண்டு பேரும் அவனை நெருப்பை வச்சு தான் எரிச்சு கொலை பண்ணியிருப்பாங்க போல. ஸோ அந்த நெருப்பு எரிய எரிய இவனுக்கு உடம்புலாம் எரியற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது அப்படின்னு நடுங்கிட்டு இருக்கான். அப்போ சாம்ராட் வந்து கால் பண்ணி வரியா இல்லையா அப்படின்னு கூப்பிட்ட உடனே வர சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். மறுபடியும் இங்கே நம்மளோட தாராவை தான் காட்டுறாங்க. என்னடி பார்க்குற, உனக்கு இது மட்டும் பண்ணா பத்தாது, உன் மூஞ்சில கரியை பூசுனது மட்டும் பத்தலை, இப்போ உனக்கு என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை ஃபுல்லாகவே வந்து அந்த ப்ளீச்சிங் பவுடரை அப்படியே வந்து தூவி விட்றா. இதை போட போட அவளுக்கு உடம்புலாம் அப்படியே எரிய ஆரம்பிக்குது. அவள் அவ்வளோ கத்து கத்துறா, அம்மா வலிக்குது போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே கண்டுக்கலையே. அப்படி இருக்கும்போது உடனே காஜல் சரா, அம்மா சின்ன அன்னைக்கு இந்த மாதிரிலாம் பண்ணியாச்சு, பெரிய அன்னைக்கு ஏதாவது பண்ணணும்ல, அவங்களுக்கும் பண்ணலாமா, இந்த மாதிரி கறியை பூசி விடலாம் அப்படின்னு சொல்ல உடனே வந்து அந்த அன்னிக்காரி பயந்துடுறா. ஐயோ நமக்கும் பண்ணிடுவாளுங்களோ, சரியான சூனியக்காரிங்களாச்சே அப்படின்னு பயந்துட்டு மாமியாக்காரி காலில் போய் விழுந்து, அத்தை உங்களுக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல, நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுலேருந்து உங்கள் பேச்சை மீறி ஏதாவது பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு எவ்வளோ விசுவாசமான மருமகளாக இருக்கேன், இவ சொல்கிறான்னு அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அத்தை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக வந்து ஐஸுக்கே ஐஸ் வைக்காதேங்கிற மாதிரி ரொம்ப ஐஸ் வைக்கிறா. இப்படிலாம் காக்கா பிடிச்சி காக்கா பிடிச்சி தான் இந்த மாதிரி இத்தனை வருஷம் வந்து இந்த வீட்டில் குப்பை கொட்டிருப்பா போல. உடனே மாமியாரும் அதை பெருசாக இவளை கண்டுக்காம தாராவை கொடுமைப்படுத்துறதுலேயே ரொம்ப வந்து தீவிரமாக இருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அவளோட தலையில வந்து ஒரு அகல் விளக்கு மாதிரி ஏற்றி வைக்கிறாங்க. அதில் நெருப்பையும் வச்சு, இந்த பாரடி இந்த விளக்க நீ வந்து இன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாகவே இது உன் தலையில் இருக்கணும், எரியணும், புரியுதா? என் புள்ள வந்தாலும் அது நீ இதே மாதிரி தான் இருக்கணும், இந்த இடத்த விட்டு நீ எந்திரிக்கவே கூடாது, இதுதான் உனக்கான பனிஷ்மெண்ட். இந்த மாதிரிலாம் நீ பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் உனக்கு அடுத்த தடவை இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தோணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கொடுமைக்கார மாமியாராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா, அழுதுகிட்டே இருக்கா. அப்போ கரெக்டாக வந்து சாம்ராட் சூரஜ் ரெண்டு பேருமே வந்து காரில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து சார் உங்கள் கையில் உள்ள சூட்கேஸை கொடுங்க, நான் போய் வீட்டில் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கார் சாவியை கொடுத்துட்டு இங்கேருந்து போ அப்படின்னு சொல்ல, அவனும் வந்து ஒரு மாதிரியாக எடுத்து ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அதோட உள்ளாக்க போய் பார்க்குறான், தாரா வந்து இந்த கோலத்தில் இருக்கா. பார்த்து அவனுக்கு என்னடா அது, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கத்துறான். அங்கே இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. எதுக்கு இந்த மாதிரி அவளை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே காஜல் சொல்றா, அண்ணா அது வந்து அண்ணியை பவித்திரமாக்கணுமா, அதனால தான் அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே மாமியாக்காரியும் சொல்கிறா, ஆமாடா இவ பவித்திரமற்றவளாக தானே இருந்தா, அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் புருஷங்கார பேசினா அமைதியாக இருக்கணும்னு அவளுக்கு தெரியுதா, ரொம்ப திமிரா பேசினால, அதனால தான் அவளுக்கு கொஞ்சம் ஒரு புரிய வைக்கணுங்கிறதுக்காக இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு அவங்களும் சொல்ல, உடனே இவன் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் நினைப்போம், நம்மளோட தாராவும் நினச்சிருப்பாளா என்னன்னு தெரில. ஆனால் அவன் வந்து அம்மா நீங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க, இவளுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் தண்டனை கொடுக்கணும். ஆனால் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, வீட்டு உள்ளாக்க வந்து இவளை உட்கார வச்சிருக்க கூடாதுமா, வெளியிலேருந்து தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவளை கையை பிடிச்சி வேகமாக இழுத்துட்டு போகிறான். இவ போகும்போது அவளோட கால் அப்படியே ஸ்லிப் ஆகி அப்படி கால் மடங்கிடுது. அப்படியே வழி இல்லாமான்னு கத்துறா. இங்கே அப்படியே வந்து சூரஜ் வேகமாக நடந்து போயிட்டு இருப்பான்ல, அவனுக்கு வந்து தாரா கஷ்டப்படுறா அப்படிங்கிறது வந்து அவனுக்கு ஃபீல் ஆகும். உடனே வந்து ஐயோ தாராக்கு ஏதோ பிரச்சனை போல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து ஓடுவான் வீட்டுக்கு. உடனே வந்து இவன் வந்து வெளியில வந்து ரெண்டு குப்பை தொட்டி இருக்கும், அது பக்கத்தில் போய் இவளை நிற்க வச்சுட்டு இதுதான் உனக்கான இடம், இங்கே தான் நீ நிற்கணும், புரியுதா, இன்னைக்கு ஃபுல்லாக இங்கேயே நில்லு, அதான் உனக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்ற. உடனே இவளுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. என்ன சாம்ராட் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறீங்க, நீங்கள் வந்து என்னை இந்த மாதிரி கோலத்தில் பார்த்த உடனே நீங்கள் எல்லாத்துட்டையும் கேட்பீங்க, எதுக்கு என் பொண்டாட்டி எப்படிலாம் ட்ரீட் பண்ணுறீங்க, ஏன் அவளை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாத்துட்டையும் கேட்பீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நீங்களும் இந்த மாதிரி என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறீங்களே, ஏன் தான் அப்படி இருக்கீங்க, உங்களை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக பேசுவா. ஆனால் அவன் கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டான். ரொம்ப ஓவராக நடிக்காதடி, நீ பண்ணதுக்கு தானே அவங்க தண்டனை கொடுத்துருக்காங்க, அவங்க பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும், நீ இங்கே நில்லு, இதுதான் உனக்கான தண்டனை, புரிஞ்சுதா, திமுறா பேசாமல் நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போயிடுறான். இவளுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கா. உடனே இவன் ரூமுக்கு போகிறான். ரூமுக்கு போய் தாராவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு ரெண்டு ஜிமிக்கியை வந்து எடுத்து காட்டுறான். தோடு வாங்கிட்டு வந்திருப்பான் போல. தாரா உனக்கு வந்து இந்த தோடு ரொம்பவே அழகாக இருக்கும், உனக்காக தான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் பாரு வந்த உடனே என் மூடே வந்து ஆஃப் ஆகிட்டு, ஸோ அதனால தான் இந்த தோடு நான் உனக்காக தான் வாங்கினேன், பட் இருந்தாலும் இப்போ உனக்கு கிடையாது, நீ வந்து இந்த தண்டனையெல்லாம் முடிச்சுட்டு வந்தவொடனே உனக்கு நான் கொடுப்பேனா, சரியா, நீ எதுக்கு இப்படி பண்ணுற, ஏதாவது ஒரு விஷயத்தில் என் மைண்டை வந்து அப்படியே அப்செட் பண்ணிகிட்டே இருக்கியே, என்ன தான் பொண்டாட்டிமா நீ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சைக்கோதனமாக பேசிக்கிட்டு இருக்கான். கீழே போய் அவளை இவ்வளோ ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு உலாக்க வந்து அவளுக்கு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த நேரத்தில் அண்ணங்காரன் வந்து திட்டுறான், என்னடா நீ ஏன் இப்படி பண்ணுற, நீ தானே உன் பொண்டாட்டியை நல்ல விதமாக பார்த்துக்கணும், உன்னை நம்பி தானே அவள் வந்தா, அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அவங்கள நீ திட்டாம நீ அந்த பொண்ணை போய் இப்படி திட்டி அசிங்கப்படுத்துறியே, இதெல்லாம் நியாயமா இருக்கா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இப்படியே நீ பண்ணிட்டு இருந்தா அந்த பொண்ணு செத்துடுவாடா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சாம்ராட்டுக்கு செமையா கோவம் வந்தது. உடனே அப்படியே கழுத்தை பிடிச்சி, இந்த பாருங்க என் தாராவை பத்தி ஏதாவது சொன்னீங்க அவ்வளோதான், அவள் செத்துருவானா, அவளை சாக நான் விட்டுருவேனா, கண்டிப்பாக அவள் சாக மாட்டா, என் தாரா என்னைக்குமே சாக மாட்டா, இந்த பாருங்க அண்ணங்கிறதுனால தான் நான் விடுறேன், இனிமேல் எனக்கும் தாராக்கும் நடுவில் நீங்கள் வராதீங்க, புரியுதா, போங்க இங்கேருந்து, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுறான். இது எல்லாத்தையுமே சூரஜும் வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கான். இவன் சரியான பைத்தியக்காரன் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு தாராவை பார்க்க போகிறான். தாராவை பார்க்க போகும்போது இவனுக்கு பழைய ஞாபகம்லாம் வரும். தாராவுக்கு வந்து ரொம்பவே வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும் ஸ்கின்னெல்லாம். உடனே வந்து டாக்டர்கிட்ட காட்டினா இவங்க ஸ்கின் வந்து ரொம்பவே சென்சிட்டிவ், அதனால கேரிங்காக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இவனுக்கு அதெல்லாம் ஞாபகம் வரும். இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்களே, இவளோட ஸ்கின் கண்டிப்பாக டேமேஜ் ஆயிருக்கும், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு போய் கழுவி விடுறதுக்காக போகிறான். தாரா பாரு, நீ என்னமோ சொன்ன இந்த குடும்பம் தான் எனக்கு முக்கியம்னு, உன் புருஷன் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசினேன், இப்போ அவனும் உனக்கு சப்போர்ட் பண்ணல, இந்த குடும்பமும் உனக்கு சப்போர்ட் பண்ணல, எந்த நிலைமைக்கு நிறுத்திருக்காங்கன்னு பாரு, சரி கையை காட்டு நான் கழுவி விடுறேன் அப்படின்னு சொல்கிறான். உனக்கு பைத்தியமா, உன்னால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனையுமே, நீ பாடி கார்டாக இந்த வீட்டுக்கு வந்ததுனால தான் என்னை இப்படிலாம் வந்து ட்ரீட் பண்ணுறாங்க, எனக்கு தண்டனை கொடுக்குறாங்க, உன்னால தாண்டா எல்லா பிரச்சனையும், இங்கேருந்து நீ போய் தொலை, நீ போனீன்னா நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறா. இந்த பாரு, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், நான் எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ கையை பிடிச்சி கட்டி அவ வாயில வந்து துணியை திணிச்சு அப்படியே வந்து கையெல்லாம் கழுவி விட்டுட்டு இருக்கான். நல்லா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு இருக்கான். இங்கே அப்படியே நம்மளோட சாம்ராட்டை தான் காட்டுறாங்க. அவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, ரொம்ப அவனால் வெயிட் பண்ண முடியல, தாராவையும் மனசு கடந்து தேடுது. சரி நம்ம வந்து அவளை போய் பார்க்கலாம், அந்த தோடை போய் அவள்கிட்ட கொடுத்து அவளை சமாதானப்படுத்தலாங்கிற மாதிரி நினச்சிருப்பானா என்னன்னு தெரியல. உடனே தாராவை பக்கத்துக்கு போகிறான். இன்னொன்று பக்கம் சூரஜ் வந்து இவளை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டு தொடச்சி விட்டுட்டு இருக்கான். அப்போ வந்து தாரா ஒரே அடி இவனை அடித்து போடா வெளில, தேவையில்லாமல் என் பக்கத்தில் நெருங்காத அப்படிங்கிற மாதிரி இவ கத்துவா. அந்த நேரத்தில் தாரா அப்படின்னு சொல்லிட்டு சாம்ராட் அந்த இடத்துக்கு வருவான். ஐயோ வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி இவ பயத்தில் அப்படி நடுங்கிக்கிட்டு பாப்பா. அதோட இந்த பார்ட் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.